அன்பு குழந்தைகளே, நீங்க சேஃபா போகணும். திரும்ப திரும்ப சொல்றோம், வகுப்பாசிரியர்கிட்ட சொல்லிட்டு கிளம்பணும் நீங்க.
அடுத்த ப்ரோக்ராம் ரெடியா இருங்கப்பா. டிராமா.
வாழ்த்துக்கள் மாணவர்களே, மிக நன்றாக இருந்தது. அடுத்ததாக டிராமா, 12ஆம் வகுப்பு மாணவிகள். அம்மா, தயார் நிலையில் இருங்கம்மா, மேலே வாங்க.
மாணவிகளே, நீங்க வந்து வீட்டுக்கு கவனமா போகணும். வகுப்பாசிரியரை சந்திச்சு விட்டு தான் செல்லணும், மறந்துடாதீங்க. திரும்ப திரும்ப சொல்றோம்.
வகுப்பு ஆசிரியர்கள் அட்டண்டன்ஸ்ல குறிச்சு வைங்க, யார் யாருக்கு உங்களை பார்த்துட்டு போனாங்கன்னு.
அனைவருக்கும் வணக்கம். உன் வாழ்க்கை உன் கையில் என்ற தலைப்பில் தொலைபேசி பற்றிய விழிப்புணர்வு நாடகம். நாம் சிந்திப்பதற்காக ஒரு நாடகத்தை நடித்து காட்ட உள்ளார்கள் நமது மாணவர்கள். படிக்கும் காலத்தில் நன்றாக படித்து IAS ஆகும் மதியன், செல்போன் பயன்படுத்தி வாழ்வை இழக்கும் மாறன், இருவரின் வாழ்க்கையையும் செல்போன் எவ்வாறு மாற்றுகிறது என்பதையும் நாடகமாய் பார்ப்போம். அதியனாக சரண்யா, மாறனாக ஓவியா, அதியனின் அம்மாவாக மேகலா, மாறனின் அம்மாவாக மித்ராஸ்ரீ, நண்பன் அதியன் சரண்யா, கவினாக மோனிஷா, மருத்துவராக தீபிகா, செவிலியராக மோனிஷா, தமிழ் ஆசிரியராக மோனிஷா, கணித ஆசிரியராக தீபிகா.
ஒரு சேர் போட உட்காரு. நாங்கள் சேர் தக்கல இருக்கு பாரு. நான் சேர் அங்கே இருக்கு.
மணி 5 ஆயிடுச்சா? நேற்று வேற கொஞ்சம் தான் படிச்சு, இன்னும் படிக்கிறது இருக்கே. என்னதான் சரி, இன்னைக்கு படிச்சு முடிச்சுட்டு தான் ஸ்கூலுக்கு போகணும்.
வெளியே உதைக்க போறாங்க.
தம்பி.
மறைக்கு
சொல்லுங்கம்மா.
பால் காய்கறிலாம் வாங்கணும், கொஞ்சம் மார்க்கெட் வரைக்கும் போயிட்டு வந்துடுறியாப்பா?
கொடுங்கம்மா, போயிட்டு வரேன். இந்தாங்கம்மா, வாங்கிட்டு வந்துட்டேன். 8:30 மணிக்கெல்லாம் ஸ்கூலுக்கு போகணும், சீக்கிரம் சமைச்சிங்க. நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
யார் கேட்கறது?
அம்மா, சாப்பாடு கொண்டு வந்தேங்கம்மா.
நேரம் இல்லையா?
அம்மா, நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வரேம்மா, நேரம் ஆச்சும்மா, பாய்மா. சரிப்பா.
இடம் மாறன் வீடு.
அந்த நோட்டு எடுத்து.
காலை 8 மணி.
மாறா, மணி 8 ஆயிடுச்சு பாரு, சீக்கிரம் எந்திரிச்சு ஸ்கூலுக்கு கிளம்பு. மாறா, சீக்கிரம் எந்திரிச்சு ஸ்கூலுக்கு கிளம்பு.
அம்மா, இன்னும் 5 நிமிஷமா.
காலை 8:30.
மாறா, மணி 8 ஆயிடுச்சு பாரு, எந்திரிச்சு ஸ்கூலுக்கு கிளம்பு, எந்திரி.
ஐயோ அம்மா, லேட் ஆயிடுச்சு. அம்மா, நான் போயிட்டு வரேம்மா.
ஏ மாறா, சாப்பிட்டுட்டு போடா.
இடம் பள்ளி வகுப்பறை 12. முதல் பாடவேளை தமிழாசிரியர் வருகிறார்.
Good morning miss.
வணக்கம் குழந்தைகளே, உட்காருங்க. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
Yes miss.
சாப்பிட்டீங்களா?
Yes miss.
நேத்து தமிழ்ல டெஸ்ட் சொல்லியிருந்தனே, யாரெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டீங்க?
நான் முடிச்சிட்டேன் மிஸ்.
மாறா, என்ன ஒரு பதிலுமே சொல்ல மாட்டேங்கிற, முடிச்சியா இல்லையா?
மிஸ், அது வந்து நான் முடிக்கல மிஸ்.
ஏன்டா மாறா கண்ணெல்லாம் ஒரே செவப்பா இருக்கு, ஏன் படிக்கலைங்கிற?
மிஸ், விடிய விடிய படிச்சதுனால கண்ணா சவப்பா இருக்கு மிஸ்.
அப்புறம் ஏன்டா படிக்கலைன்னு எந்திரிச்சு நிக்கிற?
மிஸ், எல்லா சப்ஜெக்ட்டும் படித்தேன் மிஸ், ஆனால் உங்கள் சப்ஜெக்ட் மட்டும் மறந்துச்சு மிஸ்.
ஏன்டா தமிழ் மட்டும் படிக்கிறதுக்கு நேரம் பத்த மாட்டேங்குதா உனக்கு?
மிஸ், தூங்கிட்டேன் மிஸ்.
அது எப்படிடா தூக்கம் வரும்? படிக்கணும்னு நினைச்சா தூக்கமே வராது.
நாளைக்கு படிச்சுட்டு வந்துடுறேன் மிஸ்.
ஏன்டா இப்படி பண்றீங்க? நாளைக்கு நாளைக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, எத்தனை நாளைக்கு போடுங்க? அடுத்த வாரம் இன்னும் 2 வாரத்துல வேற பப்ளிக் எக்ஸாம் வந்துருச்சு. இப்படியே நாளைக்கு நாளைக்குன்னு சொல்லியிருந்தீங்கன்னா எப்படிடா தமிழ் எக்ஸாம்ல பாஸ் பண்றது?
நாளைக்கு படிச்சிடுறேன் மிஸ்.
தமிழ் எக்ஸாம்னுட்டு சும்மா இருக்கக்கூடாதுடா, அதுவும் எவ்வளோ கஷ்டமா இருக்கும் தெரியுமா? தமிழ் எக்ஸாமுக்கு இன்னும் ஒன்றும் பிரச்சனை இல்லைடா. இதுக்கு மேலே நீங்கள் படித்தா கூட இதுக்கு மேலே நல்லா படித்து நல்ல மார்க் எடுக்கலாம். நீங்கள் படிக்கவே மாட்டீங்கடா, ரொம்ப கவலையாக இருக்குடா உங்களை நினைச்சாலே.
படிக்கிறேன் miss.
முதல் பாடவேளை முடிந்தது.
Thank you miss.
நன்றி குழந்தைகளே. இதுக்கு மட்டும் வேகமாக சொல்லுங்க, டீச்சரை துரத்தி விடுதுன்னா உங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு.
இரண்டாம் பாடவேளை கணித ஆசிரியர் வருகிறார்.
Good morning miss.
Good morning students, உட்காருங்க. நேற்று கொடுத்த மேக்ஸ் ஹோம்ஒர்க்லாம் பண்ணியாச்சா?
No miss.
ஏன் பண்ணாதவங்க யாரு? ஏமாறா பண்ணல?
மிஸ், நேற்று ரொம்ப டயர்டாயிடுச்சுன்னு தூங்கிட்டேன் மிஸ், அதனால பண்ணல மிஸ்.
என் சப்ஜெக்ட் படிக்க மட்டும் உனக்கு தூக்கம் வந்துடுது.
மிஸ், எல்லா சப்ஜெக்ட்டும் படித்தேன் மிஸ், உங்கள் சப்ஜெக்ட் மட்டும் தான் மிஸ் படிக்கல.
ஏன் அவ்வளோ கஷ்டமா இருக்கா?
அப்படியா? இல்லை மிஸ்,
நான் வருஷம் முழுக்க இதையே தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
நாளைக்கு படிச்சிடறேன் மிஸ்.
இரண்டாம் பாடவேளை முடிந்தது.
Thank you miss.
Thank you, thank you.
இடைவேளை.
ஏண்டா மாறா, நிஜமா நைட்டு ஃபுல்லாக படிச்சியா?
யாருக்குடா, எனக்கு ஃப்ரீ ஃபயர் விளையாடுறதுக்கே நேரம் சரியா இருக்கு, இது ஏதாவது படிக்கிறதா?
சரிடா மாறா.
பொது தேர்வு நடைபெறுகிறது. சில வாரங்களுக்கு பிறகு தேர்வு முடிவு வெளியீடு. அதியன் மாவட்டத்தில் முதல் மதிப்பெண், மாறன் 3 பாடத்தில் தோல்வி. 5 வருடங்களுக்கு பிறகு. இடம் கடைவீதி.
வாங்க அதியனம்மா, நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களாம்மா?
நான் ஏதோ இருக்கம்மா.
ஏம்மா அப்படி சொல்கிறீங்க?
எல்லாம் இந்த மாறன்னு நினைச்சுதாம்மா. சரி அதை விடுங்க, அதியன் என்ன பண்ணிட்டு இருக்கான்?
தம்பி கலெக்டர் ஆயிட்டாம்மா. ட்ரைனிங்காக டெல்லிக்கு போயிருக்கான். நம்ம மாவட்டத்திலே போஸ்டிங் போகிறதா சொல்லியிருக்காங்க.
அப்படியா?
மாறன் என்னம்மா பண்ணுறான்?
அவன் என்னம்மா பண்றான்? அவன் வாரத்துல 2 நாள் தாம்மா வேலைக்கு போறான். மிச்ச நாள்லாம் வீட்டுல உட்காந்து செல்லதாம்மா நோண்டிட்டு இருக்கான். அவன் எப்படிதான் பொழைக்க போறானோ தெரியல. அவனை நினைச்சா எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு. சரிம்மா, வீட்டுக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
சரிம்மா.
இடம் மாறன் வீடு.
ஏ மாறா, இன்னைக்கு நீ வேலைக்கு போகலையா?
போகலம்மா.
ஏன்?
கண்ணு கொஞ்ச நாளா மங்களா தெரியுதுமா, அதனால நான் போகல.
இதுக்கு தான் சின்ன வயசுல இருந்தே சொல்றது, செல்லு பார்க்காத செல்லு பார்க்காதுன்னு. பாரு எங்க வந்து நிறுத்தி இருக்கல. வா ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரலாம்.
சரிம்மா.
இடம் கண் மருத்துவமனை, காலை 10 மணி. மருத்துவர் ஆதிரை, செவிலியர் கமலி.
என்னம்மா பிரச்சனை?
கொஞ்ச நாளா கண்ணு மங்களா தெரியுது டாக்டர்.
அப்படிங்களா? நர்ஸ்,
இது என்னம்மா நம்பரு?
3
இது என்ன நம்பரு?
2
இது?
6.
கண்ணு கொஞ்சம் பாதிப்பாதாம்மா இருக்கு.
என்ன டாக்டர் பண்றது?
பொதுவாக கண் நோய் கிளைகோமா, கார்னியல் தேய்வு இந்த மாதிரி நிறையா இருக்குது. ஆனால் உங்களுக்கு வந்திருக்கிறது கண் அழுத்த நோய் வந்திருக்கு. ஃபோனு இந்த மாதிரி டிவி இந்த மாதிரிலாம் பார்த்தா இந்த மாதிரி நோய் வருமா? ஃபோன் நிறையா பார்ப்பியாம்மா?
ஆமா டாக்டர், சின்ன ஸ்கூல் படிக்கிறதுலேருந்தே ஃபோன் பார்ப்பேன் டாக்டர்.
அப்படியா? சரி, கவலைப்படாதீங்க. ஆப்ரேஷன் ஒன்று சின்னதாக பண்ண வேண்டியது இருக்குமா.
எவ்வளோ டாக்டர் செலவாகும்?
அது 2 லட்சம் செலவாகும். ஆப்ரேஷனுக்கு அப்புறமா என்ன பண்ணும் அப்படின்னா, கண்ணில் தூசி எதுவும் படாமல் பார்த்துக்கோங்க. வெளிச்சம் அதிகமாக படக்கூடாது. அதனால ரொம்ப பாதிப்பே இல்லாமல் ரொம்ப பாதுகாப்பாக கண்ணை பார்த்துக்கணும்.
சரி டாக்டர், நாங்கள் காசு சரி பண்ணிட்டு வந்து கூப்பிட்றோம் டாக்டர்.
ரெடி.
அம்மா கொஞ்சம் வேகமா பேசுங்கப்பா, சீக்கிரம்.
பேசு ஓய் ஆளு.
அம்மா இப்போ என்னம்மா பண்றது? டாக்டர் வேற செலவாகும்னு சொல்றாங்களேம்மா.
என்ன பண்றதுன்னு எனக்கும் புரியல மாறா. நீ வேணா உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டு பாக்குறியா?
இந்த புரியுது, நான் கேட்குறேம்மா. ஹலோ அதியன்.
சொல்லுடா மாறா.
அதே நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் மாறா, நீ எப்படிடா இருக்க?
ஏதோ இருக்கேன்டா.
ஏன் மாறா என்னாச்சு திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்க?
கண்ணு கொஞ்சம் பிரச்சனைன்னு சொல்றாங்க, 2 லட்சம் ரெடி பண்ண முடியுமா உன்னால?
ஆ கிளம்புறீங்களா?
இல்லடா மாறா, நான் இருந்த 2 லட்சத்துக்கு இப்போதான்டா கார் வாங்கினேன்.
அப்படியாடா,
டான்ஸ் ஆடுச்சா?
நீ முன்னாடியே கேட்டிருந்தா நான் கொடுத்துருப்பேன்லடா.
கவனிக்கலையே, கவனிக்கல கவனிக்கல.
சரிடா.
சரிடா, வேற யார்ட்டையாவது கேட்டு பாரு.
ஆ சரிடா.
கண்ணை பத்திரமா பார்த்துக்கோடா, நான் வைக்கிறேன்.
சரி, வீடியோ வீடியோ இருக்கா தரேன். ஆ
அம்மா
என்னப்பா சொல்கிறான்?
அப்படியா?
ஆதியன்ட்ட கேட்டேம்மா, அவன் செல்லில் கிடைக்க முடியலன்றான். கவின்ட்டு கேட்குறேன் இருங்க.
சரிப்பா, போயிட்டு வாங்கம்மா.
ஹலோ கவின். சொல்லுடா மாறா.
கவின் நல்லா இருக்கியா?
நான் முடிச்சோட போயிடுவேன்.
ஆ, நான் நல்லா இருக்கேன்டா. நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
ஆ இருக்கேன் கவின்.
என்னாச்சுடா, ஏன் இப்படி சொல்ற?
ஒரு உதவி கவின்.
என்னடா ஹெல்ப்பு சொல்லுடா.
ஒரு 2 லட்சம் ரெடி பண்ண முடியுமா உன்னால?
ஏன்டா திடீர்னு இவ்வளோ காசு கேட்குறேன்?
கண்ணு கொஞ்சம் பிரச்சனை சொல்கிறாங்க, ஆப்ரேஷன் பண்ணுமா, அதுக்கு 2 லட்சம் தேவைப்படுது கவின்.
ஏன் என்னாச்சு கண்ணுக்கு?
ஸ்கூல் டைம்ல இருந்தே ஃபோன் பார்த்துட்டு இருப்பேல, அதான் பிரச்சனை கவின்.
நாங்கள் தான் அப்பயே சொன்னோம்ல, ஃபோன் பார்க்காத ஃபோன் பார்க்காத, நீ கேட்டியா நாங்கள் சொல்கிறதெல்லாம்?
நீங்கள் சொல்லியிருக்கிறது அப்பயே கேட்டுக்கணும். உன்னால் ரெடி பண்ண முடியுமா?
இல்லைடா, இப்போதான்டா புதுசாக ஒரு வீடு வாங்கணும். என்னால் இப்போ ரெடி பண்ணலாம் முடியாதே.
அப்படியாடா, சரிடா.
சரி, நீ வேற எங்கேயாவது ட்ரை பண்ணுறியா மாறா?
ஆ சரிடா, வைக்கிறேன்டா.
சரி, உடம்ப பத்திரமா பார்த்துக்கோ.
ஆ சரி, ஓகே. அம்மா, யாருனாலையும் ரெடி பண்ண முடியுமா? இப்போ என்னம்மா பண்ணுறது?
சரி விருமாறா, அம்மா தான் நான் இருக்கல, நான் பாத்துக்கிறேன்டா.
சரிம்மா.
இடம் கண் மருத்துவமனை. சில வாரங்களுக்கு பிறகு மாறனுக்கு கண் அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக நடந்து முடிந்துவிட்டது.
அம்மா கொஞ்சம் சீக்கிரம் பேசுங்க. அம்மா பேசுங்கம்மா.
மெல்ல கண்ணை திறங்க மாறா, மெல்ல. கண் ஏதாவது எரியுதா?
இல்லை டாக்டர், நல்லா இருக்கு.
சரி, ஓகே நர்ஸ், நான் அடுத்த பேஷண்ட்டை பார்க்க வேண்டியது இருக்கு.
அம்மா, எப்படிம்மா ரெடி பண்ணீங்க? டாக்டர் 2 லட்சம் ஆகும்னு சொன்னாங்களேம்மா.
அதான் அம்மா நான் இருக்கலடா, நான் எப்படியோ ரெடி பண்ணிட்டேன்டா, அதை விடுடா.
எப்படிம்மா ரெடி பண்ணீங்க சொல்லுங்கம்மா.
அதான் அம்மா நான் எதுக்குடா இருக்கேன்?
இல்லைம்மா, உங்கள் அம்மா பொய் சொல்கிறாங்க. உங்கள் அம்மா அவங்களோட கிட்னியை விற்று தான் உன்னோட அவங்களோட கிட்னியை விற்று தான் உன்னோட கண் ஆப்ரேஷனுக்காக பணம் கொடுத்துருக்காங்கடா மாறா.
ஏம்மா இப்படி பண்ணீங்க?
நீங்க தாண்டா அம்மா வேணாம் அப்பா வேணான்னு விட்டுட்டு போறீங்க. ஆனா எந்த அம்மா அப்பாவும் அப்படி விட்டுட்டு போக மாட்டாங்க. இனிமேலாவது பொறுப்பா இருமாறா, எனக்கு அது போதும்டா.
சாரிம்மா, இனிமேல் நான் உங்கள் பேச்சை கேட்குறேம்மா.
பரவாயில்லடா, அம்மா தானே, சரி விடுடா.
சாரிம்மா.
குழந்தைகளே, உணர்ச்சியற்ற என் மீது அன்பை வைப்பதை விட உணர்ச்சி உள்ள உன் பெற்றோர் மீது அன்பையும் அக்கறையையும் காட்டுங்கள். உங்கள் பெற்றோர் படும் கஷ்டத்தையும் என்னால் உங்கள் வாழ்க்கை சீரழிவதையும் பார்த்தால் எனக்கு கைகள் இருந்தால் நானே என்னை கொளுத்திக் கொள்வேன். என்னை நன்மைக்காக பயன்படுத்துவதை விட தீமைக்காக மட்டுமே என்னை பயன்படுத்துகிறீர்கள். என்னை தொடாமல் நல்ல புத்தகங்களை தொட்டு நேசியுங்கள், உங்கள் வாழ்க்கை அழகாகும். இப்படிக்கு உங்களை விட்டு விலக நினைக்கும் செல்போன்.
வாழ்த்துக்கள் மாணவிகளே, சூப்பராக இருந்தது உங்கள் டிராமா. பயிற்றுவித்த ஆசிரியர் தமிழாசிரியர் அவர்களுக்கு பாராட்டுகளும் வாழ்த்துக்களும். ரம்யா மிஸ்ஸும் தமிழ் மிஸ்ஸும் அனைத்து முதுகலை ஆசிரியர்களுக்கும் இது சமர்ப்பணம். அடுத்ததாக ஜிமிக்கி கம்மல் பாடல்.
அம்மா சீக்கிரம் சேர்ல எடு.
ஆஸ்பான் என்னாச்சு?
மேம் போடுறேன் மேம். ஆரம்பி.
போட்டு.
வாழ்த்துக்கள் மாணவிகளே. அடுத்து துணிவு பாடல் 11ஆம் வகுப்பு மாணவர்கள் வாங்கப்பா.
இருப்பது ஒரு லைஃப் அடிச்சு கக்க போனதெல்லாம் போகட்டும் தேவையில்லாத புடிச்சதை செய்கிறது என்னைக்குமே மாஸ். வேணாம் முக்கியம் போனமா எனக்கு என்ன படைச்சவனோட நமக்கே மனசுல போடாத துணிவு இருக்கே சுத்தி பாரு சந்தோஷம் கொட்டி கிடக்கே வந்துருச்சு நம்ம காலம் ஏறி கலக்கே கண்ணுல கண்டா மேகம் உலகில நான் டென்ஷன் ஆக டைம் இல்ல இப்ப நம்ம கேமோ உள்ளுக்குள்ள பயந்து தெரிச்சு ஓடும் பேரு பின்னால பேசுறவன் எல்லாம் தீஞ்ச டயரு. சில்லா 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 இது எல்லா நாளும் சில்லா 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 இது நம்மளோட கில்லா. சில்லா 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 இது எல்லா நாளும் சில்லா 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 இது நம்மளோட கில்லா. இருப்பதே ஒரு லைஃப் அடிச்சு கட்டு போனதெல்லாம் போகட்டும் தேவையில்லாத உற்சாக செய்கிறது என்னைக்குமே மாசு. என்ன முக்கியமான என்ன.
போதும்பா, ஆஃப் பண்ணிடலாமா?
தோ இப்போ எப்படி ஆஃப் பண்ணுறேன் பாரு.
மல்லி மல்லியா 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 சேர்ந்த பையா தனி தனியா இருந்த ரெண்டு வல்லாகம் ஃபேமிலியா இப்போ ஆனதையா. மனசுல தான் நினைச்சதெல்லாம் நடக்க குணத்துலதான் சாதி இருக்குதையா. அணைச்சுக்குப்பா அழகா.
ஒன்னா வருது
இருங்க. இருங்க. இருங்க.
என்னோடு நீ இருந்தால் உயிரோடு நான் இருப்பேன். என்னோடு நீ இருந்தால் உயிரோடு நான் இருப்பேன். என்னோடு நீ.
ஆடலும் பாடலும் அருமை. அடுத்ததாக நர்மதா, 11ஆம் வகுப்பு மாணவி, தன்னம்பிக்கை பற்றி பேசுவார்.